ஒருவேளையில யாராவது அவங்களோட ஃபாட்டோட வழியை பின்னாடி இருந்து கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா அது அங்கிருந்து அப்படியே யூட்டன் எடுத்து வாய் வழியா வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை நீங்க ஒருவேளை சீரியஸா எடுக்காம இருக்கலாம். ஆனா இந்த உலகத்துல ஃபாட்டை நிறுத்தி வைக்கிற நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் ஆகி இருக்கிறாங்க. இதனால தான் எப்பவுமே வரக்கூடிய ஃபாட்டை அடக்கி வைக்கவே கூடாது. இதை கேட்டு ஒருவேளையில நிறைய பேர் சிரிக்கிறதுக்கும் தொடங்கி இருப்பீங்க. ஆனா அளவுக்கு அதிகமா சிரிச்சிங்கனாலும் கோமாக்கு போயிருவீங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது எப்படின்னு தான் யோசிப்பீங்க. அதை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் ராத்திரி நேரத்துல சரியா தூங்காம மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா நிறைய பேர் இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்க ஒருவேளை சரியா தூங்காம இருந்தாலும் நீங்க ஜோம்பியா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதாம். இல்ல என்ன ஒரு சிலவர் நான் ஒன்பது பத்து மணி நேரம் தூங்குவேன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. ஏன்னா அதுலயும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி நம்ம உடம்புக்கு ஆபத்தான ஒரு சில டெய்லி ஹேபிட்ஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. Number one, sleeping too much. நீங்க எட்டு மணி நேரத்துக்கும் அதிகமா அளவுக்கு அதிகமா தூங்கும்போது உங்களுக்கு மரணம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஏன்னா அளவுக்கு அதிகமா தூங்குறதுனால டைரக்டா அதோட எஃபெக்ட் நம்மளோட மெமரி அண்ட் முடிவெடுக்கிற திறன் அண்ட் கான்சென்ட்ரேஷன் இதுல தான் போய் விழுமாம். இந்த காரணங்களால எப்படி ஒரு மனுஷனுக்கு மரணம் வரும்னு தான் யோசிப்பீங்க. ஆனா ஒரு சர்வே மூலமா எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அது கண்டிப்பா உங்களை ஆச்சரியப்படுத்தும். அதாவது அந்த சர்வே படி அளவுக்கு அதிகமா தூங்குற டிரைவர்ஸ்களால் தான் அதிகமான ஆக்சிடென்ட்கள் நடக்குதாம். ஏன்னா ஒரு மனுஷன் முடிவெடுக்கிற திறனும் கான்சென்ட்ரேஷனும் இல்லைன்னா எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். இதெல்லாமே அதிகமா தூங்குறதுனால வர்ற விளைவுகளா இருக்குது. அண்ட் அதே நேரத்துல ஒருவேளையில யாராவது ரொம்பவே குறைவா தூங்குனாங்கன்னா அவங்க ஜோம்பியா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதாம். அண்ட் இந்த விஷயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நடந்த ரஷ்யன் ஸ்லீப் எக்ஸ்பெரிமெண்ட்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல மொத்தம் அஞ்சு கைதிகளை ஒரு ரூமுக்குள்ள அடைச்சு வச்சு ரூமுக்குள்ள ஒரு விதமான பாய்சனஸ் கேஸை ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அந்த கேஸ் மூலமா ரூமுக்குள்ள இருந்த கைதிகள் யாருக்குமே தூக்கமே வரவே வராது. இந்த மாதிரி எட்டாவது நாள் வரைக்கும் ரூமுக்குள்ள எல்லாமே நார்மலா தான் போய்கிட்டு இருந்தது. ஆனா பத்தாவது நாள் திடீர்னு ரூமுக்குள்ள இருந்த கைதிகள் எல்லாம் ரொம்பவே கத்த தொடங்கிட்டாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்களால சத்தமே போட முடியாம தொண்டை கிழியிற அளவுக்கு சத்தம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஆறு நாளைக்கு ரூம்ல இருந்து எந்த ஒரு சத்தமும் வரல, கைதிகள்ட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. அதுக்கப்புறமா என்னடா ஒரு அணக்கத்தைங்கானு ரஷ்யன் சயின்டிஸ்ட் அந்த ரூமை ஓபன் பண்ணி பார்க்கும்போது எல்லா கைதிகளும் அவங்களோட உடம்புல இருந்த சதைகளையே கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அண்ட் அவங்க அந்த ரூமை விட்டு வெளியே வர்றதுக்கும் விரும்பவே இல்ல. அதனால நீங்களும் ஒருவேளை ஜோம்பி ஆகாம இருக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய ரெகுலர் தூக்கத்துக்கான ஒரு பேலன்ஸ் ஷீட்டை போட்டு வச்சுக்கோங்க. அண்ட் எவ்வளவு தூக்கம் உங்களுக்கு போதுமானதோ அவ்வளவு மட்டுமே தூங்குங்க. Number two, holding farts. நம்மளோட சொசைட்டியோட கண்ணோட்டத்துல பப்ளிக் பிளேசஸ்ல ஃபாட் விடுறது இன்டிசென்சியான ஒரு பிஹேவியரா இருக்குது. அதனால ஃபாட் வரும்போது அதை விடாம அதை அடக்கி வைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி அதை பின்னாடி இருந்து போகிறதுக்கு வழி கொடுக்காம இருக்கிறனால அந்த கேஸ் அப்படியே மேலே ஏறி வாய் வழியாவும் வெளியே வருமா. அது மட்டும் இல்லாம இந்த ஃபாட்டை நிறுத்துறதுனால வயிறு ஊதுறது, நெஞ்சு எரியறது அண்ட் ப்ளோட்டிங் மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கும் இப்ப இருக்குதாம். அண்ட் அந்த ஃபாட்டை ரொம்ப நேரத்துக்கு அடக்கி வைக்கும்போது அதுல ரொம்பவே மோசமான பேட் ஸ்மெல்லும் உருவாகிருமா. இந்த மாதிரி ஃபாட் இவ்வளவு ஸ்மெல் உள்ளதா மாறுறதுக்கான காரணம் என்னன்னா நார்மலாவே ஃபாட்ல நிறைய வித்தியாச வித்தியாசமான கேசஸ் அவைலபிளா இருக்கும். அதுல பேட் ஸ்மெல்ல கிரியேட் பண்ற கேஸ் தான் ஹைட்ரோஜன் சல்ஃபைட். அண்ட் அந்த கேஸ்ல இருந்து அப்கோர்ஸ் அழுகி போன முட்டையோட வாடை தான் அடிக்கும். அண்ட் அந்த கேஸ் ரொம்ப நேரம் ஃபாட்டை ஹோல்ட் பண்றதுனாலையும் உருவாகுதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பேட் ஸ்மெல்லையும் கண்ட்ரோல் பண்றதுக்கு இப்போ ஒரு விதமான ஜட்டியும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஜட்டியை போட்டுட்டு எவ்வளவு ஃபாட் விட்டாலும் பேட் ஸ்மெல் வரவே வராது. Number three, not லாஃபிங் or லாஃபிங் too hard. ஒருவேளையில ரொம்ப அதிகமா பலமா சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட மூளையில இருக்கிற நரம்புகள் வெடிச்சு உள்ள ரத்த ஆறு ஓடுமா.
இந்த மாதிரி நான் சொல்ல யுஎஸ் சேர்ந்த இந்த டாக்டரோட ஒரு ரீசர்ச் பேப்பர் மூலமா வெளியே வந்திருக்குது. அந்த ரீசர்ச் படி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒருவேளை நம்ம ரொம்ப ஹார்டா சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளோட மூளையில இருக்கிற நரம்புகள் வெடிச்சு மனுஷன் கோமாக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்குதாம். ஆனா இதெல்லாம் கேட்டு சிரிக்கிறத மட்டும் கண்டிப்பா விட்டுறாதீங்க. ஏன்னா சிரிக்கிறதுங்கிறது தினமும் எக்ஸசைஸ் பண்றது போலவே இம்பார்ட்டன்டான ஒன்னா இருக்குது. ஒரு நாளையில நம்ம வெறும் பத்து நிமிஷம் சிரிக்கிறதுனாலே நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுவும் ரொம்ப ஹெவியான ஸ்மைல் இல்ல, ஒரு மீடியம் லெவலான ஸ்மைல். இந்த மாதிரி நம்ம பண்றதுனால இம்யூனிட்டி அதிகமாகும், ஸ்ட்ரெஸ் குறையும், அண்ட் உங்களுக்கு சும்மா சும்மா வர்ற டென்ஷன், கோவம் மாதிரியான விஷயங்களும் குறைஞ்சிருமா. அது மட்டும் இல்லாம தினமும் நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறனால இந்த மாதிரியான பெரிய பெரிய நோய்கள்ல இருந்து கூட நீங்க தப்பிக்கலாம். நம்பர் ஃபோர், சாப்பாட்டுல அளவுக்கு அதிகமா உப்பு யூஸ் பண்றது. அளவுக்கு அதிகமா உப்பு போட்டு சாப்பிடறதுனால உங்களோட கிட்னி ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஒருவேளை நீங்களும் உங்களுடைய சாப்பாட்டுல இப்படிதான் உப்பு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கன்னா அதை இப்பவே நிறுத்திக்கோங்க. ஏன்னா அது உங்களோட உயிரை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உப்போட கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி இருக்குதுன்னா அதை நம்மளோட பாடியால டைஜஸ்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான். இதனால உங்களோட பிரஷர் காரணமா டேமேஜ் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஹார்ட்டும் கிட்னியும்
அதனால உப்பை எப்பவுமே லிமிட்டடா சரியான அளவுக்கு போட்டு சாப்பிடுறது நல்லது. அண்ட் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு இன்னொரு சொல்யூஷனும் இருக்குது, அதுதான் கருப்பு உப்பு. ஏன்னா இந்த கருப்பு உப்பை தயாரிக்கிற ப்ராசஸ்ல இதை ரொம்பவே சூடு பண்ணுவாங்க. அதனால இதை நம்ம டைஜஸ்ட் பண்றதுக்கும் ரொம்பவே ஈஸியா இருக்குமா. சோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம சாப்பிடுற உப்பையே மாத்துறதும் நல்லதுதான். Number five, sitting for too long. நம்மள கண்டிப்பா நிறைய பேருக்கு சும்மா எங்கேயாவது உட்காந்துட்டு இருக்கிறது தான் பிடிச்ச ஒரு விஷயம் தான். ஆனா அதிகமான நாள் வாழ விரும்புனீங்கன்னா அதிகமா ரெஸ்ட் எடுக்கிறது நிறுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம அளவுக்கு அதிகமா உட்கார்றது, ரெஸ்ட் எடுக்கிறதுனால நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தோட அளவு ரொம்பவே குறைஞ்சிரும். இதோட டைரக்ட் இம்பாக்ட் கண்டிப்பா நம்மளோட ஹார்ட்ல தான் போய் விழும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நேரத்துக்கு ஒரே இடத்துல சும்மா உட்காந்துட்டு இருக்கிறனால நம்மளோட இடுப்பு ஏரியால இருக்கிற கொழுப்போட அளவு தான் அதிகமாகிட்டே இருக்குமா. ஆனா அதிகமா எக்ஸசைஸ் பண்றவங்க எக்ஸசைஸ் பண்றதுனால சேஃபா இருக்கிறீங்கன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரியான விஷயம் நல்லா எக்ஸசைஸ் பண்றவங்களுடைய நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த விஷயத்தை பழைய காலத்துல உள்ளவங்க நல்லா தெரிஞ்சிருந்தனால தான் நிறைய நாடுகள்ல கைதிகளை ஏழு மணி நேரம் சும்மா இருக்கிறதுக்கும் தண்டனை கொடுப்பாங்களாம். Number six, gossiping. நீங்க எப்போ அது கோசிப் பண்ணிருக்கீங்களா? ஒருவேளை பண்ணிருந்தா அதை இப்பவே நிறுத்திக்கோங்க. இல்லனா நீங்க உங்க வாழ்க்கையில இருந்து நாலுல இருந்து அஞ்சு வருஷத்தை தொலைச்சிருவீங்க. ஏன்னா ஒரு ரிசர்ச் படி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒரு மனுஷன் முழிச்சிருக்கிற பதினாறு மணி நேரத்துல ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்தை கோசிப் பண்றதுக்கே செலவழிச்சிடுறாங்களாம். அண்ட் ஒருவேளை அந்த டைம் கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சர் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கோசிப் பண்றதுனால இன்னமும் ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. அதாவது உங்களோட ப்ரொடக்டிவிட்டி குறையிறது, டைம் வேஸ்ட் ஆகுறது, அண்ட் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் உடைஞ்சு போயிரும். அண்ட் இதோட டைரக்ட் இம்பாக்ட் உங்களோட மென்டல் ஹெல்த்ல தான் போய் விழும். அண்ட் இந்த கோசிப் பண்ற பழக்கம் யாருக்கிட்ட அதிகமா இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா நானூத்தி அறுபத்தி ஏழு பேர்கிட்ட ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அதாவது யார் ரொம்ப கோசிப் பண்றாங்கிறத ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்காங்க. அதுல தெரிய வந்தது நல்லா படிச்ச பணக்காரங்க தான் அதிகமான கோசிப் பண்றாங்களாம். அதாவது ஏழைகள் அன்எஜுகேட்டடா இருக்கிறவங்களை விட பணக்காரங்க தான் அதிகமான கோசிப் பண்றாங்க. Number seven, not washing hand properly. நம்மளோட கைகள்ல நம்ம கண்களுக்கு தெரியாத பாக்டீரியாஸ் இந்த மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த விஷயம் நம்மளோட நார்மல் கண்கள்ல தெரியாத, ஆனா மைக்ரோஸ்கோப்க்கு அண்டர்ல பாத்தீங்கன்னா நம்மளோட கைகள்ல மூவாயிரத்துக்கும் அதிகமான ஜெம்ஸ் அண்ட் பாக்டீரியா சுத்திக்கிட்டு இருக்குமாம். சோ இந்த மாதிரியான கண்டிஷன்ல ஒழுங்கா கை கழுவாம சாப்பிடறதுனால அல்சர், டைரியா, டைஃபாய்டு மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதாம். இதை பத்தி யாருமே கொஞ்சம் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா கைகளை ஒழுங்கா கழுவுனாலே இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் தப்பிக்கலாம். அதனால எப்பவுமே உங்களையும் சுத்தமா வச்சுக்கோங்க, உங்களை சுத்தி இருக்கிற விஷயங்களையும் சுத்தமா வச்சுக்கோங்க.
Number eight, exercising too much. நீங்க ஒருவேளை ரெகுலரா ஜிம் போறவங்களா இருந்தீங்கனாலும் உங்களோட இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் நீங்க மட்டும் இல்ல, நார்மலாவே ஒவ்வொரு வருஷமும் ஜிம்ல நாலு லட்சத்துக்கும் அதிகமானவர் இந்த மாதிரி இன்ஜர்ட் ஆகிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம ஓவர் எக்ஸசைசிங் ஹார்ட்லயும் எஃபெக்ட் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணும்போது ஹார்ட் பீட் ரொம்பவே அதிகமாகும். சோ எக்ஸசைஸ் பண்றது தப்பு இல்ல, இங்க அதிகமா எக்ஸசைஸ் பண்றது தான் தப்பா இருக்குது. அண்ட் எக்ஸசைஸ் மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் அளவுக்கு அதிகமா பண்ணாலே அது உடம்புக்கு ஆபத்தான ஒரு விஷயம் தான். நார்மலா எக்ஸசைஸ் லாங் லைஃப் வாழ்றதுக்காக தான் பண்ணுவாங்க. ஆனா இதே விஷயம் ஒருவேளை ஓவர் ஆச்சுன்னா நம்ம இந்தியால எக்ஸசைஸ் பண்ணும்போது இறந்து போனவங்களும் நிறைய பேர் இருக்க தான் செய்யறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே ரேரா தான் பார்க்க முடியும். ஆனா கண்டிப்பா இது இம்பாசிபிள் கிடையாது. அதனால நீங்களும் எக்ஸசைஸ் பண்ணி ஹெல்த்தியா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பர்சனா இருந்தா லிமிட்டடா எக்ஸசைஸ் பண்ணுங்க, மூடும் சரி ஹெல்த்தும் சரி ஹெல்த்தியா இருக்கும். Number nine, drinking excessive water. அளவுக்கு அதிகமா தண்ணி குடிக்கிறனாலே உங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலா அளவுக்கு அதிகமா தண்ணி குடிக்கும் போது உங்களோட பாடியில இருக்கிற சால்ட் லெவல் ரொம்பவே குறைஞ்சிரும். இதனால உங்க பாடியில இருக்கிற செல்ஸ்ல வீக்கம் ஏற்பட தொடங்குமாம். அண்ட் உங்களோட பிரெயின் செல்ஸ்ல ஒருவேளை வீக்கம் ஏற்பட்டுச்சுன்னா அது உங்களோட மண்டவோட உரச தொடங்கிரும். இதனால அந்த செல்ஸ் டேமேஜ் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதாம். இந்த செல் டேமேஜ் ஆகும்போது கோமால இருந்து டெத்தும் ரொம்ப பக்கத்துல தான் இருக்குதுன்னு தான் சொல்லியாகணும். அதனால எப்பவுமே அளவுக்கு அதிகமா தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க. சோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே போலவே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்குது, அதையும் பார்க்க மறந்துடாதீங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிற வரலையும் டட்டா, பை பாய்.